அதாவது யாரை பார்த்தாலும் இப்ப என்ன சொல்றானோ அப்படின்னா, அவன் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினான், ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கினான், ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினான், ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கினான், பொண்ணை கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறானுங்க. நம்ம என்ன சொல்றோம், ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினா என்ன, ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கினா என்ன, அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கினா என்ன, நீங்கெல்லாம் கடவுளான்னு நம்ம கேட்கிறோம். கடவுளா அப்படின்னு கேட்கிறோம். தினம் நாலு வேளை சாப்பிட்டு ரெண்டு வேளை பேழ்ற மனிதன் தானே, சாதாரண மனிதன் தானே. அப்புறம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கிட்டான், ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கிட்டான்னு சொல்லி கடவுள் ரேஞ்சுக்கு கொண்டு போறீங்க, கடவுள் ரேஞ்சுக்கு கொண்டு போறீங்க. உங்க தலைவர்கள் என்ன சொல்றாங்க? எப்பா தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் முருகன் சொல்லிட்டு சில பேர் முருகனை தூக்கிட்டு வர்றாங்க. முருகன் தமிழ் கடவுளா? கடவுள்னா அவங்க அப்பன் சிவன் தமிழ் கடவுளா, அவங்க அம்மா பார்வதி தமிழ் கடவுளா அப்படின்னு சொல்லிட்டு உங்க தலைவர்கள் தான் கேள்வி எழுப்புறாங்க. அப்ப கடவுளுக்கே சாதி இருக்குங்கும் போது சாதாரணமா நாலு வேளை பேன் சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை பேழ்றவனுக்கு சாதி இருக்காதா? அப்ப அந்த யதார்த்தத்தை நீங்க சொல்லி கொடுக்கணும்ல. அதை சொல்லி கொடுக்காம அவன் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கிட்டான், மூணு லட்சம் சம்பளம் வாங்கிட்டான், அவனுக்கு உங்க பொண்ணை தூக்கி கொடுத்தானே, உங்க வீட்டுல இருக்கிறதெல்லாம் தூக்கி கொடுத்தானே அப்படின்னு கேக்குறீங்க. அவன் தான் நீ ஒரு கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் என் மயிருக்கு சமம் அப்படிங்கிறான் அவன். அதனால தானே தூக்கி போட்டு மிதிக்கிறான். டேய், நீ ஒரு கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் அது என்னுடைய மயிருக்கு சமம் அப்படின்னு சொல்லி தானே தூக்கி போட்டு மிதிக்கிறான். அப்ப யதார்த்தத்தை சொல்லி கொடுங்க நீங்க. நான் என்ன சொல்றேன், உணவகங்கள்ல சாதி பேர் இருக்கு, எங்க பார்த்தாலும் இருக்கு, உணவகங்கள்ல சாதி பேரோட இருக்கு, தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அருவருப்பா இருக்கு, உள்ள போய் சாப்பிட தோணல, அதனால நானும் சாப்பிட மாட்டேன், நீங்களும் சாப்பிடாதீங்கன்னு சொல்லி உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. எவ்வளவு சுவையா இருந்தாலும் அங்க சாதி பேர் போட்டா அது ஒரு அருவருப்பா இருக்கு, நான் போக மாட்டேன், என் பிள்ளைகளையும் போக விட மாட்டேன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. உணவகத்துல உணவு இருக்கு, நல்ல ருசியா இருந்தா கூட அதை சாப்பிட விட மாட்டேங்கிறீங்க, போக வேண்டாம்னு சொல்றீங்க. அப்ப அந்த உணவகத்துல அந்த உணவை வச்சு நடத்தக்கூடியவனுக்கு பெண்ணோ ஆணோ இருக்குமே, அப்ப அவங்களுக்கு எல்லாம் சாதி இருக்காதா? சாதி இருக்கும்ல. உணவகத்துக்கு போய் சாப்பிடாதன்னு சொல்றவன் அவன் வீட்டு பிள்ளையை கட்டாதுன்னு சொல்லி கொடு. ஏன் அங்க போற, நம்ம வீட்டுல ஏதாவது பிள்ளைகள் இருந்தா பார்த்து கட்டி கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி கொடுங்க. கடவுளுக்கு சாதி இருக்கு, அதனால அந்த சாதி அந்த சாமி நம்ம கும்பிட வேண்டாம், நமக்கு பல சாமி இருக்கு, உள்ளூர்ல வேற ஏதாவது சாமி கும்பிடுவோம், இல்லைன்னா வெளிநாடுகள்ல இருந்து கப்பல்ல இருந்து வேணா இறக்குமதி செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல. அதெல்லாம் தெளிவா சொல்லி கொடுக்குறீங்கல்ல. அது மட்டுமா, அம்மாவுக்கும் சாதிங்கிற இருக்குன்றான். திருநெல்வேலிக்குன்னு தனி ஸ்லாங் ஒண்ணும் கிடையாது. அங்க அம்மாவை கூப்பிடுறதே ஒவ்வொரு சாதியும் ஒவ்வொரு மாதிரி கும்பிடுது கூப்பிடுறாங்க. ஒருத்தன் அம்மான்னு கூப்பிடுறான், ஒருத்தன் எம்மான்னு கூப்பிடுறான், ஒருத்தன் எம்ஏ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லி அம்மாக்கெல்லாம் சாதி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்ப அந்த அம்மா பெத்த பிள்ளைக்கு சாதி இருக்கும்ல, அந்த யதார்த்தத்தையும் சொல்லி கொடுங்க. உங்களுக்கு கல்யாணம், முதலிரவு, உடலுறவு, அதுல மட்டும் சாதி இல்ல அப்படின்னு சொல்ல வர்றீங்க. பொண்ணுக்கு சாதி இருக்கக்கூடாது, நாங்க லவ் பண்ணும்போது சாதி இருக்கக்கூடாது. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல உங்களுக்கு? சொன்னதே சொல்றான் எல்லாரும். ஒரு லட்சம் சம்பளம் வாங்கிட்டான், ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கிட்டான். எவ்வளவு யதார்த்தத்தை சொல்லி கொடுக்குறீங்கடா. சாமிக்கு கடவுள் இருக்கு அங்க போவாதுங்கிற, சாப்பிட போனா அங்க சாதி இருக்கு சாப்பிடாதேன்ற, அம்மாக்கு சாதி இருக்குன்ற, இவ்வளவு யதார்த்தத்தை சொல்லி கொடுக்கும்போது ஒரு பொண்ணா பையனோ காதல் கூட சாதியை பார்த்து காதலிங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. அந்த யதார்த்தத்தை ஏன் சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இப்ப ரெண்டு குடும்ப பிரச்சனையை ரெண்டு சாதிய குடும்பமாக்குறீங்க, சாதிய பிரச்சனையாக்குறீங்க, ரெண்டு ஊரை கலவரமாக்க முயற்சி பண்றீங்க. என்ன யதார்த்தத்தை சொல்லி கொடுங்க. நாங்க அப்படிதான் சொல்லி கொடுக்குறோம், நாங்க அப்படிதான் சொல்லி கொடுக்குறோம். இங்க ஒரு சாதிய கட்டமைப்பு இருக்கு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டமைப்போடு இருக்காங்க. நம்ம அடுத்த சாதி பிள்ளைகளை கட்டாதீங்க, சொந்த சாதிக்குள்ளே ஒரு பிள்ளையை கட்டுங்க. அப்படியே ஒரு சொந்த சாதிக்குள்ள பிள்ளையை கட்டணும்னு விரும்பினா கூட அது எந்த பிள்ளைன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்க தகுதிகளை வளர்த்துக்குங்க. பொருளாதாரத்துல மேம்படுங்க, நல்லா படிங்க, நல்லா சம்பாதிங்க. அதுக்கப்புறம் பெற்றோர்கள் சம்மதம் வேணும். நீங்க ரெண்டு பேரும் லவ், நீங்க ஏதோ ஆர்வ கோளாறுல லவ் பண்றீங்க அப்படின்னு கண்ணை மூடிட்டு யாரும் தரமாட்டாங்க. சொந்த சாதியா இருந்தாலும் பெற்றோர் சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ணாத. பெற்றோர் எதிர்க்கிறாங்க, அண்ணன் தம்பி எதிர்க்கிறாங்கன்னா அந்த கல்யாணம் வேண்டான்னு விலகி போ, அதான் நம்ம சொல்ல முடியும். அப்புறம் என்ன ஓட ஓட வெட்டுனா, என்ன மிதிச்சான், என்ன அடிச்சான்னு சொல்லும் போது நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க என்ன தனி எவ்வளவு பெரிய சட்டம் போட்டாலும் சில சம்பவம் மீறி நடக்குதுன்னா அது யாரு தடுத்துற முடியுமா? நீங்க எல்லாம் பக்கத்திலே இருந்து செய்யும் பார்க்க முடியுமா என்ன? காதலுங்கிறதே பெற்றோரை ஏமாத்தி தானே வருது. பெற்றோர்கள் பார்த்து பார்த்து வளர்த்தாலும் இந்த கம்முநாட்டி செருக்கிகள் எல்லாம் கண் கண்ணுல மண்ணை தூவிட்டு தானே போய் காதலிக்கிறாங்க. அப்ப அந்த காதலால் ஒரு சம்பவம் நடக்கும்போது மட்டும் நீங்க பக்கத்திலே இருந்து பாத்துருவீங்களா? பிள்ளைகளுக்கு யதார்த்தத்தை சொல்லி கொடுங்க. சும்மா ஒரு லட்சம் சம்பளம், ரெண்டு லட்சம் சம்பளம் அப்படிலாம் சொல்லி கொடுக்காதீங்க. யதார்த்த சூழ்நிலையை சொல்லி கொடுங்க. காதல் என்பது வேணாம். பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கிற வரைக்கும் உங்களுடைய காதலை கட்டுப்படுத்துங்க, அவ்வளவுதான்.